பங்கேற்போம். நம்மளுடைய பங்களிப்பை 100% வழங்குவோம். அதன் மூலமாக இது ஏதோ அரசாங்கத்தை அச்சுறுத்துவதற்காக அல்ல, அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காகவே இந்த வேலை நிறுத்த போராட்டம். இந்த உடனே அழைக்கவே இல்லை, பேசவே இல்லை. எடப்பாடி கே பழனிசாமி நம்ம கிட்ட பேசவே இல்லை. ஆனால் நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அழைத்து பேசினார். நம்ம தலைவர்கிட்ட நன்றி அப்படின்னு சொன்னார், எல்லாத்தையும் சொன்னார். ஆனால் இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்படுவது எப்பொழுது என்ற போதும் இந்த போராட்டத்தை நாம் வெற்றிகரமாக நடத்தினோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்ம கோரிக்கைகள் விரைவில் தீர்க்கப்படும். நாம போராடாமல் நாம என்ன பண்ண முடியாது, எதையுமே சாதிக்க முடியாது. அதான் உண்மை என்பதை இந்த நேரத்திலே சொல்லி இந்த வாய்ப்பு நல்கி அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மிகு போராட்டத்திற்கு, போராட்ட விளக்க கூட்டத்திற்கு சிறப்பாக இந்த கூட்டம் அமைவதற்காக தன்னுடைய முழு ஆதரவையும் ஒத்துழைப்பையும் நல்கி போராட்டம் வெற்றி பெற வேண்டும்.
தோழர்களே,
ஏன்னா சிறப்பு அதுதான், நம்ம எப்போ வேணாலும் பேசுவோம்.
நாம் ஓய்வு பெற்றால் நம்மளுக்கு வாழ்வாதாரமே கிடையாது. நம்ம ஒரு 10 நிமிஷம் பசிக்கு, ஒரு அரை மணி நேரத்துக்கு பசி.
டீச்சர்ஸ் வாங்க. டீச்சர்ஸ் வாங்க. ஒன்றும் இல்லை, வாங்க டீச்சர். யாராவது ஒருத்தர் வாங்க, பரவாயில்ல வாங்க.
முன்னோடி என்று சொல்லக்கூடிய வகையிலே இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு இருக்கக்கூடிய பாசத்திற்குரிய எனது ஆசிரியர் சகோதரிகளே, ஆசிரியர் நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய புரட்சிகர
சார் கொடுக்குற மாதிரி கொடுக்குற மாதிரி. வாங்க வாங்க.
வீடியோ தானே சார்?
இல்லை சார், இல்லை சார், இல்லை சார்.
என்னடா லேட்டா லேட்டா பா.
பாபு உள்ள போயிட்டாரா?
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
போட்டாங்க.
இந்த கோரிக்கை நிறைவேற்றி தர மாட்டேங்கிறீங்க.
பாபு நழுவக்கூடாதுன்னு தான் போட்டுக்கிட்டேன்.
வேணாம்
எத்துங்க ரெக்கார்டிங் போட்டுக்கோங்க.
JACTO-GEO சார்பாக பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி குறிப்பாக.